Praise the Lord. என்னடா மரத்து பக்கத்துல இருந்து மரத்து அடியில இருந்து பேசுறேன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, இந்த மரம் மிக உயரமா ரொம்ப பழமையான மரம் போல. இந்த அடியை பார்த்த உடனே, இந்த மரத்தடியை பார்த்த உடனே எனக்கு ஒரு வசனம் ஞாபகம் வந்தது. ஏசாயா பதினொன்னு ஒண்ணுல ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களில் இருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய ஏசப்பாவை பத்தி இதுல போட்டிருக்கு. அதாவது ஈசா என்பது தாவீதினுடைய தகப்பன். அந்த தாவீதின் வம்சத்துல தான் ஏசப்பா வருவார் என்பதை இந்த வசனம் குறிக்கிறது. இந்த வ-, மரத்தை பார்த்தோன்னே எனக்கு அந்த வசனம் ஞாபகம் இருந்ததுங்க. இந்த வசத்தின் வசனத்தினுடைய தொடர்ச்சியை நீங்க படிச்சீங்கன்னா, ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும் ஆலோசனையையும் பெலனையும் அருளும் ஆவியும் அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கி இருப்பார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அதாவது ஏசப்பாவினுடைய, அஹ், ஏசப்பா மேல ஆவியானவர் தங்கி இருந்தார். அந்த ஆவியானவர் ஞானத்தை, உணர்வை, ஆஹ், அறிவை, பலனை, கர்த்தருக்கு, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை தந்தாருன்னு சொல்லி போட்டிருக்கு. அதே ஆவியானவர் எந்த ஏசப்பா மேல ஆவியானவர் இருந்தாரோ அதே ஆவியானவர் இன்னைக்கு நம்ம மேலேயும் இருக்கிறாருங்க, நமக்குள்ளேயும் இருக்கிறார். ஏசப்பாவை என்ன காரியெல்லாம், ஆ, செய்ய வைத்தாரோ அந்த ஆவியானவர் நம்மை கொண்டும் அதே ஆவியானவர் அநேக காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். இந்த உலகத்துல நம்ம என்னெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த காரியத்தெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் நம்மை கொண்டு செய்வார். அது மாத்திரமல்ல, நம்மை கொண்டு ஆவியானவர் என்னெல்லாம் செய்ய சித்தம் வைத்திருக்கிறாரோ அந்த காரியங்களை செய்து முடிப்பார். ஞானம், உணர்வு, அறிவு, பெலன் இதெல்லாவற்றையும் நமக்கும் தந்து இந்த உலகத்துல சிறந்து விளங்க செய்வார். அதனால ஆண்டவருடைய பிறப்பை நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஆ, ஆண்டவர் மேல, ஏசப்பா மேல இருந்த ஆவியானவர் உங்க மேலேயும் இருக்கிறார். ஏசப்பா செய்ததை காட்டிலும் பெரிய காரியங்களை நாம் செய்யும்படியான கிரியைகளை செய்வார். God bless you all.